Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now. உலக நாடுகளுக்கிடையே ஆங்காங்கே இரு பிரிவுகளாக நடந்து வரும் போரில் வீணாக மூக்கை நுழைத்து நான் தான் போரை நிறுத்தினேன் என்று கூறி அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அடித்தளம் போட்டு வரும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நப்பாசைக்கு ஆப்பு வைக்கும் விதமாக நாலா பக்கமும் வீண் சிக்கல்கள் கிளம்பியுள்ளன. அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்றது முதலே ட்ரம்ப் பிறப்பித்து வரும் உத்தரவுகள் பெரும் சர்ச்சையை கிளப்பி வருகின்றன. அமெரிக்காவை மீண்டும் முதன்மையான நாடாக மாற்றப்போகிறேன் என்று சொல்லி அவர் வெளியிடும் வரி அறிவிப்புகள் சர்வதேச அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றன. இப்படித்தான் ட்ரம்ப் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உலக நாடுகள் மீது ரெசிப்ரோக்கல் வரியை அறிவித்தார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பு சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையில் இந்த வரி அறிவிப்பை கிட்டத்தட்ட ஒரு வர்த்தக போர் போலவே வல்லுநர்கள் கருதினர். இதனால் அமெரிக்க பொருளாதாரத்தையே ட்ரம்ப் நாசம் செய்வதாக சொல்லி அவருக்கு எதிராக அமெரிக்காவில் மாபெரும் போராட்டங்கள் நடந்து வருகிறது. இந்நிலையில் உலக நாடுகளில் ஆங்காங்கே இரு பிரிவுகளாக நடந்து வரும் போரில் அமெரிக்காவின் தலையீட்டை காட்டி அமைதி ஒப்பந்தத்தை ட்ரம்ப் முன்னெடுத்து வருகிறார். ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் போரில் வீணாக மூக்கை நுழைத்ததில் இந்திய பிரதமர் மோடியிடம் நன்றாக வாங்கி கட்டிக்கொண்ட ட்ரம்ப் தற்போது இஸ்ரேல் iran இடையிலான போரிலும் மத்தியஸ்தத்துக்கு அடி போட்டு வந்தார். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத விதமாக இஸ்ரேலுடன் கைகோர்த்து ஈரானை america தாக்கியதால் சொந்த நாட்டிலேயே அதிபர் ட்ரம்புக்கு கடும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. ஈரானுக்கு தொடர் எச்சரிக்கை விடுத்து வந்த america திடீரென ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது நேரடியாக தாக்குதல் நடத்தியது. இதற்கு உலக அரங்கில் பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அமெரிக்க மக்களே போருக்கு எதிராக போராட்டத்தில் குதித்துள்ளனர். அதேபோல கனடாவிலும் சாலைகளில் திரண்ட மக்கள் ட்ரம்புக்கு எதிராகவும் காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டுவர வலியுறுத்தியும் முழக்கமிட்டனர். இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்ட அமெரிக்க விமானப்படை மற்றும் கடற்படை இதற்காக ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் செலவிட்டுள்ளது. இந்த ராணுவ நடவடிக்கைக்காக அதிபர் ட்ரம்புக்கு உள்நாட்டில் திரும்பிய பக்கமெல்லாம் எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. இதனை இறுக பற்றி கொண்ட அமெரிக்க எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி எம்பிக்கள் அதிபர் ட்ரம்ப் தேவையின்றி iran போரில் அமெரிக்காவை ஈடுபடுத்தி உள்ளதாகவும் ட்ரம்பின் இந்த முடிவு ஆபத்தானது என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் ஜனநாயக கட்சி எம்பி ரே கண்ணா அதிபரின் ராணுவ அதிகாரத்தை குறைக்க போர் அதிகார சட்டத்தில் திருத்தம் கொண்டுவர வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிந்தார். இதற்காக கட்சி எம்பிக்கள் அனைவரின் ஆதரவு கோரி கடிதமும் எழுதியுள்ளார். உலக நாடுகள் மத்தியில் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று கூறி அமெரிக்காவின் தலையீட்டை காட்டி அதிக பிரசங்கித்தனம் செய்து வரும் ட்ரம்பால் தற்போது america முழுவதும் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதால் சொந்த காசிலேயே சூனியம் வைத்துக் கொண்டார் ட்ரம்ப் என்று விமர்சிக்கும் அளவுக்கு நிலைமை கைமீறி சென்றுள்ளது.